Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம குருவாரம் குரு பூஜை முடிச்சாச்சு. அதோட தெய்வத்தின் குரல் பகுதிகளையும் பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் மனஸ் தனிப்பட்டு இராது, தேகேந்திரிய அந்தகரணமே ஜீவாத்மா. அதாவது பொதுவாக சொல்கிறபடி மனஸ்தான் மனுஷ்யன் என்று நினைக்கிற வரையில் இந்த துவைதத்துக்கு தப்பவே முடியாது. மனஸ் என்பதை வைத்துத்தான் மனுஷ்யன் என்ற வார்த்தையே உண்டாயிருப்பது. மண் என்றால் நினைப்பது. ஜீவ ஜந்துக்களில் மிக உயர்வான சிந்தனா சக்தி படைத்தவனாக இருப்பதாலேயே இவனுக்கு மனுஷ்யன் என்று பெயர். ஆனாலும் இதுவரை நாம் பார்த்ததிலிருந்து இந்த சிந்தனா சக்தியினால்தான் அத்தனை கஷ்டமும் ஜன்மமும் கர்மமும் சம்சாரமும் என்று தெரிந்தது. அதோடு இந்த சிந்தனா சக்திக்கும் அடியிலே அதற்கும் ஆதாரமாக, ஆனால் அதனால் எட்டி பிடிக்க முடியாததாக எண்ணமே எழும்பாத ஆத்மா என்று ஒன்று இருப்பதாகவும் அதுதான் ஜீவனுக்கு நிஜமான ஸ்வரூபம் என்றும் தெரிந்தது. மனஸ் இன்னொன்றின் சகாயத்தை வேண்டாமல் அதுவாகவே சிந்திக்கிற சக்தி பெற்றிருக்கிறது என்பதை மட்டும் பார்க்கும்போது அதுவும் ஆத்மா மாதிரி அத்வைத பிரபஞ்சத்தின் டச் இல்லாமல் ஏன் இருக்கப்படாது என்று தோன்றலாம். வெளியிலிருந்து வருகின்ற வருகிறவற்றால் தானே உபத்திரவம் எல்லாம். வெளியில் இருக்கிற ஒன்றை நம்முடைய தாக்கிக் கொள்வதற்குத்தான் நாயாய் பேயாய் திரிந்து பிரயாசைப்பட வேண்டியிருக்கிறது. அப்புறம் அந்த வெளி சமாச்சாரம் தங்கி நிற்குமா என்று கவலை. அதுதானே அழியலாம், அல்லது வேறு யாராவது அதை அபகரித்து விடலாம். இதையெல்லாம் நினைத்தே கோபம், அழுகை, பயம் எல்லாம் உண்டாகின்றன. வெளி சம்பந்தம் இல்லாமல் மனஸ்பாட்டுக்கு சிந்தனை பண்ணி கொண்டிருந்தால் இந்த கஷ்டமெல்லாம் இராதல்லவா? மனசுக்கே டைரக்டாக சிந்தனா சக்தி இருப்பதால் அது அனர்த்த ஹேதுவான வேறு எதையும் சாராமல் தான் மாத்திரமாக இருந்து கொண்டு தன் காரியத்தை பண்ணிக்கொண்டு போகட்டுமே என்றால் இங்கேதான் மாயையின் திரிசமன் எல்லாம் இருக்கிறது. மனசுக்குத்தான் மாத்திரமாக தனித்து இருக்கவே தெரியாது. எப்போது அது தன்னிலேயே நிற்கிறதோ அப்போது தானே இல்லாமல் ஓடி போய்விடும். ஆத்மா மட்டும்தான் அதற்கப்புறம் பிரகாசிக்கும். பரமேஸ்வர மாயை இப்படித்தான் அதை ரொம்பவும் விசித்திரமாக பண்ணியிருக்கிறது. மனஸ் அதுவேதான் சிந்திக்கிறது என்றாலும் எப்போதும் அது இன்னொன்றை குறித்தேதான் இப்படி சிந்தனைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. வேறொன்றையும் குறிக்காமல் சிந்திப்பது என்பது மனசுக்கு தெரியாத காரியம். மாயா நாடகத்தில் இது அதனால் முடியாத காரியம். மனசிலேதான் பலவிதமான எண்ணங்கள் உண்டாகின்றன. ஆனால் யோசித்து பார்த்தால் உங்களுக்கே தெரியும், அது ஒவ்வொன்றும் வேறே எதையோ பற்றியதாகவே தான் இருக்கும்.
அதற்கு அந்நியமான விஷயங்களை பற்றியே அதில் எண்ணங்கள் உண்டாகின்றன. மனஸ் திங்க் பண்ணுவது, நினைப்பது மட்டுமில்லாமல் ஃபீல் பண்ணவும் உணரவும் செய்கிறது. இப்படி அது ஃபீல் பண்ணுகின்ற, அதாவது அனுபவிக்கின்ற எல்லாமும் அதற்கு அந்நியமான வஸ்துக்கள் தான். கோபம், சந்தோஷம், பயம், துக்கம் என்று பல உணர்ச்சிகள் மனசிலேதான் எழுகின்றன. என்றாலும் அவை வெளியிலிருந்து பெறும் அனுபவங்களை குறித்தே எழுகின்றன. கரண்டியால் சாதம், ஸ்பூனால் ஊறுகாய், உத்திரணியால் ஆபோசன தீர்த்தம் என்று நாம் எடுத்து போட்டுக்கொள்கிறார் போல மனசானது கண், காது, மூக்கு, நாக்கு, துவக்கு, சர்மம் முதலியவற்றால் வெளி விஷயங்களை எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடுகிறது. அனுபோகம் செய்வது மனஸ்தான் என்றாலும் அதற்கு கருவியாக மனசுக்கு இந்திரியங்கள் வேண்டியிருக்கிறது. அப்புறம் அந்த இந்திரியங்களுக்கும் வேறாக கண் பார்க்கிற காட்சி, காது கேட்கிற பாட்டு, மூக்கு மோந்து பார்க்கிற சென்ட், நாக்கு சப்பு கொட்டுகிற ஊறுகாய், துவக்கு புரள்கிற மெத்தை என்றிப்படி பல அந்நியமான வஸ்துக்கள் தேவைப்படுகின்றன. இந்திரியங்களை ஏவாமல் மனசாக எதையோ நினைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்னும் போது கூட அது எதையோதான் நினைக்க வேண்டியிருக்கிறதே தவிர தன்னையே நினைத்து அதை அனுபவிக்கிற நிறைவு பெற முடியவில்லை. மனஸ் கதை கற்பிக்கிறது, கவிதை புனைகிறது என்றாலும் அது வேறே பாத்திரங்கள், இயற்கை காட்சிகள், ரசனங்கள் ஆகியவற்றை குறித்தவனாகத்தான் இருக்கின்றன. வேடிக்கை என்னவென்றால் சுகமும் துக்கமுமான லட்சோப லட்சம் இந்திரியானுபவங்களிலும் அந்த சுக துக்காதிகளை உண்மையாக அனுபவிப்பது மனசுதான் என்றாலும் இதில் ஒன்றை கூட அது தன்னிடமிருந்தே பெற முடியாமல் வெளி வஸ்துக்களை குறித்தனவாகத்தான் பெற முடிகிறது. தனியாக தன்னை இன்னவென்று பார்த்து கொள்ள முயற்சி பண்ணினால் மனசுக்கு தான் என்றே ஒன்று இல்லை என்றுதான் தெரியும். தன்னுடைய சம்பந்தமுடையதாக தனக்கு சந்தோஷம், தனக்கு துக்கம், தனக்கு பிடித்தது, தனக்கு பிடிக்காதது, தனக்கு தோன்றுகிற எண்ணம், தனக்கு கிடைக்கிற அனுபவம் என்றெல்லாம் அநேகம் இருப்பது மட்டுமே தெரிகிறது. அதனாலேயே இது எதுவும் அதன் தானாக நிஜ ஸ்வரூபமில்லை என்று தெரிகிறது. இவை மனசுடன் சம்பந்தமுடையவை. சம்பந்தமுடையவை மட்டுமே என்பதாலேயே இவையே மனசில்லை என்றாகிவிடுகிறது. ராமன் என்ற ஒருத்தனின் சம்பந்தம் கொண்டவைகளாக ராமனுக்கு வீடு இருக்கிறது, ராமனுக்கு நிலம் இருக்கிறது, ராமனுக்கு பத்னி புத்திரர் இருக்கிறார்கள், ராமனுக்கு புத்தி இருக்கிறது, ராமனுக்கு பதவி இருக்கிறது என்றால் அந்த வீடு, நிலம், பத்னி, புத்திர, புத்தி, பதவி எல்லாம் வேறு, அவன் வேறுதானே. இவையெல்லாம் இல்லாமலும் ராமன் என்று ஒருத்தன் இருக்க முடிகிறது போல மனஸ் எதன் சம்பந்தமும் இல்லாமல் இருக்க முடிகிறதா என்று பார்த்தால் அப்படி முடியவே இல்லை.
மனஸ் என்றால் அது எதையாவது நினைக்காமல் அனுபவிக்காமல் இருக்க முடிவதே இல்லை. இந்த நினைப்பும் அனுபவமும் அதன் வஸ்துக்களை குறித்ததாக அல்லாமல் இருக்க முடிவதும் இல்லை. அதாவது மனஸ் என்று வந்துவிட்டால் அது துவைதத்தில்தான் பிரவர்த்திக்கும், ஈடுபடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.